Rama Rama. தஸ்மாத் சுவர்ணகும் ஹிரண்யம் பாரியம் அப்படின்னு வேதம் சொல்கிறது. அவசியம் எல்லாரும் சுவர்ணத்தை சரீரத்தில் அணிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு பகுதியிலையாவது தங்க செயின் போட்டுக்கிறது, தங்க மோதிரம் போட்டுக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிக்கணும். ஏதோ ஒரு இடத்துலையாவது சுவர்ணம் போட்டுக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. விசிஷ்ய கிரகஸ்தனாக இருக்கக்கூடியவன் சுவர்ணம் போட்டுக்காமல் இருக்கக்கூடாது. அதுலேயும் ஜபே ஹோமேர்ச்சனே தானே சுவாத்தியாயே பிதிருதர்ப்பணே அசூன்யந்து கரங்குரியாத்து சுவர்ண ரஜதை குஷை அப்படின்னு நாம் பண்ணக்கூடிய ஜபங்கள், ஹோமங்கள், பூஜை, அர்ச்சனை, தானம், வேதாத்தியனம், பிதற்களுக்கு தர்ப்பணம், இந்த சமயங்கள் எல்லாத்துலேயும் கையில் பவித்திரம் இருக்கணும். இந்த பவித்திரம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணுங்கிற சுவர்ணத்தை போட்டுக்கலாம், சுவர்ண பவித்திரமாக போட்டுக்கலாம், இல்லை குஷம் தர்ப்பத்தினால போட்டுக்கலாம். இந்த மாதிரி சுவர்ணத்தை கண்டிப்பாக கையிலேயே போட்டுருந்தோம் அப்படின்னா நாம் ஆச்சமனாதி கிரியைகள்லாம் பண்ணுறச்ச அந்த சுவர்ண பவித்திரம் இருக்கும். அதோடு சேர்ந்து பூஜைகள்லாம் பண்ணால் ரொம்ப பலன் ஜாஸ்தி. கையில் பவித்திரம் இல்லாமல் பூஜைகள்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அந்த ஒரு தோஷமும் வராமல் இருக்கும். சுவர்ண பவித்திரத்தை கையில் மோதிரம் போட்டுட்டே இருந்தோம்னா இது நம்மளுக்கு தெரியறது. ராமராம்.